வணக்கம் நண்பர்களே. நானும் அவரும் அல்லது அவரும் நானும், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த தொகுப்பு பல பிரிவுகளாக பல அத்தியாயங்களாக வர இருக்குது நம்ம சேனலில். இது முதல் அத்தியாயம். இதை என்னுடைய tamilzhakamtimes.com அப்படிங்கிற இணையதளத்தில் தொடராக எழுதுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க அந்த முன்னாள் பெண் செய்தி வாசிப்பாளர். அந்த அரசியல்வாதியோடு அந்த அவர் குறிப்பிடுகிற அந்த அரசியல்வாதி இன்றும் இருக்கிறார். அந்த அரசியல்வாதியால் இந்த பெண்ணின் வாழ்க்கையில் ஏற்பட்ட தாக்கங்கள், எப்படிப்பட்ட தாக்கங்கள் ஏற்பட்டது, எங்கே இவர்கள் சந்தித்தார்கள், எப்படி அந்த பழக்கம், அந்த நட்பு அல்லது அந்த சந்திப்பு அடுத்த கட்டக்கு நகர்ந்தது, இதை குறித்து ஒவ்வொரு அத்தியாயங்களிலும் அந்த பெண் எழுத்தாளர் சொல்வதை நான் உங்களுக்கு பதிவாக பதிவிடுகிறேன். தூர்தர்ஷனில் அப்போ தூர்தர்ஷன் என்னுடைய ஒரு செய்தி கட்டுரை எழுதும் பணியில் அந்த பெண் செய்தி வாசிப்பாளராக அந்த பெண் வருவதற்கு முன்னால் பணி செய்திருக்கிறார். செய்தி கட்டுரை எழுத வேண்டும், செய்திகளை அதில் தயார் செய்து குறிப்புகளை தயார் செய்து, அப்பொழுதெல்லாம் வேறு எந்த செய்தி ஊடகமும் கிடையாது, அதாவது சேட்டலைட் சேனலில். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் அந்த செய்தி வாசிப்பாளர் தன்னுடைய பணியை துவங்குகிறார். அவ்வாறு செய்தி சேகரித்து வரும் நிருபரிடமிருந்து செய்திகளை பெற்று அதை ஒரு வடிவமாக்கி, கட்டுரை வடிவமாக்கி செய்தியாக வாசிப்புக்கு, செய்தி வாசிப்புக்கு உகந்ததாக மாற்றக்கூடிய பணிதான் அவருடைய முதலில் அவருடைய பணியாக இருந்திருக்கிறது. அப்படி அவர் ஒவ்வொரு முறையும் அந்த செய்தியை சேகரிக்கும் பொழுது சில நேரங்களில் நேரடியாக தூர்தர்ஷனுடைய அந்த தொலைக்காட்சி இடத்திற்கு வர முடியாமல் ஏதோ ஒரு இடத்தில் வந்து அதை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் இந்த பெண் செய்தி வாசிப்பாளர் அதை கட்டுரை எழுதுவராக இருக்கும் பொழுது இவர் சென்றிருக்கிறார். அவ்வாறு ஒரு முறை சென்ற இடம்தான் சென்னையின் பிரபலமான ஒரு ஹோட்டல். முக்கியமான மனிதர்கள் இந்த அவர்களுடைய சந்திப்புகள், முக்கியமான மனிதர்கள் சந்தித்து பேசக்கூடிய ஒரு இடம்னு வச்சுக்கோங்களேன், ஹோட்டல். அதை பெயரை சொன்னால் இன்னும் இதாகிவிடும். அந்த இடத்துக்கு தான் வருகிறார்.
அந்த நிருபர் வருவதற்கு சற்று நேரமாகிறது. அந்த நேரத்திற்குள் அங்கு வந்து பேசிக்கொண்டிருக்கும் அல்லது பார்த்து சந்தித்து கொண்டிருக்கும் நபர்களை இவர் நோட்டமிடுகிறார். அதில் அந்த அரசியல் தலைவரும் இருக்கிறார். அவர் அரசியல் பிரபலம் என்பதால் அவரோடு நான்கைந்து பேர்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் தள்ளி, டிரைவின் ஹோட்டல் தான் அது, சென்னையில் மிக பிரபலமான டிரைவின் ஹோட்டல். அங்கு சிலர் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசியல் தலைவர் இவரை பார்க்கிறார். இவர் தனியாக அமர்ந்திருக்கும் ஒரு பெண் என்பதால் இவரை பார்க்கிறார். இவரும் ஏதோ இவர் அரசியல் தலைவர் ஆயிற்றே என்று ஒரு லேசான புன்முறுவலோடு அவரை பார்க்கிறார். சரி, அடுத்து அவர் அடுத்து அந்த நிகழ்வு அதோடு இது அந்த நிகழ்வு வேறொன்றும் குறிப்பிடத்தகுந்தது ஒன்றுமில்லை. நிருபர் வருகிறார். இவர் அந்த செய்திகளை பெற்றுக்கொண்டு விரைவாக சென்று அடுத்த கட்டுரையை தயாரித்து அடுத்து செய்தி வாசிப்பிற்கு அனுப்புவதற்காக தயார் நிலையில் இருக்கிறார். இந்த நிகழ்வு நடந்து ஒரு மாத காலம் அதிகபட்சம். இன்றைக்கு பிரபலமாக இருக்கக்கூடிய திரை பிரபலம் இன்றைக்கும் இருக்கிறார். அந்த திரை பிரபலத்தின் நேர்காணல் ஒன்று நடக்க இருப்பதாகவும் அது குறித்து பேசுவதற்காக நிலையத்திற்கு வருவதாகவும் ஒரு செய்தி, அந்த திரைப்பிரபலம் நேரடியாக தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு வருவதாக ஒரு செய்தி வருகிறது. அந்த பிரபலம் வந்தவுடன் அவரை வரவேற்று அங்கே பணி இவர் இந்த பெண்ணும் இந்த பெண் செய்தி வாசிப்பாளரும் அங்குதான் வேலை செய்வதால் அதை வரவேற்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது அந்த பிரபலம், அந்த திரைப்பிரபலம் தன்னுடைய நிகழ்வு ஒன்று, நிகழ்ச்சி ஒன்றுக்கான ஸ்லாட், அதாவது அந்த டைம் ஒதுக்கணும், என்ன பண்ண இதை விட்டு அவர் டிவி கிடையாது, நீங்கள் ஒதுக்கி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்பதாக வந்தவர். அவர் இவரிடம் குறிப்பாக உங்களிடம் பேச வேண்டும் என்று சொல்லி அவரை அழைத்து ஒரு விஷயம் சொல்கிறார். அதுதான் அந்த பெண் செய்தி வாசிப்பாளருக்கு வியப்பாக இருக்கிறது. அப்போது அவர் செய்தி வாசிப்பாளராக வரவில்லை, செய்தி கட்டுரை தயாரிப்பாளராக மட்டுமே இருக்கிறார். ஆனால் அவரை அழைத்து ஒரு விஷயம் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு திரைப்பிரபலம் கூறும்பொழுது அங்கிருந்தவர்களுக்கும் ஒரு வியப்பு, இவருக்கு வியப்பு, மகிழ்ச்சி, பரவாயில்லை நம்மளை அழைத்து ஏதோ பேசுகிறார்கள் என்று.
அந்த திரைப்பிரபலம் சொன்னதுதான் மிக அதிர்ச்சியாக இருந்திருக்கிறது அந்த செய்தி வாசிப்பாளருக்கு. என்ன அது? அடுத்த அத்தியாயத்தில் சொல்கிறேன். இன்னும் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் அரசியல் தலைவரை குறித்து, அந்த அரசியல் தலைவரை குறித்து வர இருக்கிறது. நான் முதலிலேயே இந்த தொடரை தொடங்குவதற்கு முன்பாக ஒரு விஷயம் நம்முடைய tamilzhakamtimes வியூவர்ஸுக்கு கேட்டிருந்தேன், வாசகர்களுக்கு, நேயர்களுக்கு கேட்டிருந்தேன். என்னன்னா, நான் இந்த தொடரை ஆரம்பித்தால் எனக்கு நிறைய ஆபத்துகள் இருக்கிறது, வரும். ஏனென்றால் இதில் வரக்கூடிய செய்திகள் அனைத்தும் ஒரு பெரிய அரசியல் தலைவரை ஏதோ டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் தேர்தல் நேரம். அதனால் இந்த தொடரை நான் ஆரம்பிக்கலாமா, நீங்கள் எனக்கு ஆதரவு தருவீர்களா என்று கேட்டேன். நிறைய பேர் எனக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்தடுத்த அத்தியாயங்களில் அந்த அதிர்ச்சிகரமான தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணால் தான் என்னோட அடுத்த அத்தியாயங்களை வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.